ஏய் என்னவா அவுக்கும் போது ஓடிட்டு இங்கே வந்து விளாண்டுக்கு இருக்க? ஏய் ஆத்தர் அது குதல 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 குதல. Super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வீரர் தூக்கையா, மாடு குத்து பிடிச்சு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அருமையான மாடு, கருப்பா மாடு. குத்துது குத்துது குத்துது. ஐயா மாடு வீரர் வீரர் உழைக்க. ஏ இந்த வீரரை தூக்கியா, மாட்டுக்கா தள்ளிக்க, மாட்டுக்கா தள்ளிக்க, ஓலட்டாத. மாடு வீரர் ரவுண்டு சுத்தியா. இந்த மாடு புடிச்சு பாரு, அருமையான மாடு புடிச்சு பாரு. தங்க காசு இந்த மாட்டுக்கு, தங்க காசு அமைச்சர் வழங்கும் தங்க காசு. யாத்து யாத்து என்ன இந்த போடு போடுது? எப்போ எவ்வளவு கோவம் எப்பா. இந்த மாடு விடி வீரர் தூக்கிட்டு போங்கப்பா, காயம் பட்டுச்சு, தயவு செய்து கூட்டி போயிருங்க. இந்த மாதிரி நல்லா பிடி பார்ப்போம். மாடு விடி வீரர் ஏ எப்போ போச்சா. மாடு விடி வீரர் புடிச்சு பாரு, புடிச்சு பார், புடிச்சு பார். அருமையான பிடி. மாடு பிடி வீரர் புடிச்சு பாரியா, புடி புடிச்சு பாரு. கருப்பா கோணர் மாடு தொட்டா குத்தும் பாத்துக்க. அருமையான மாடு, அருமையான மாடு, புடிச்சு பார். மாடுக்கா தள்ளி போயிரு, தயவுசெய்து மாடுக்கா தள்ளி போயிரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. வான்னு வந்து பாரு, வந்து பாருடா, வாடா மாடு பிடி வீரா வாடானுது. வா வாயா. ஜல்லிக்கட்டு பேர மாடியா, ஜல்லிக்கட்டு பேரவே வத்ரா KPM கருப்ப சார் வர வேணாம், மாடு விளையாண்டுக்கு இருக்கு, ஏன் வர்றீங்க சார்? ஏய் தம்பி ஏன்டா இப்படி இருக்கிற, ஏன்டா அவங்கள போய் கூட்டி வர்ற? நல்ல சரியான ஆளா இருக்கியா. மாடு வெற்றி பெற்றது. KPM கருப்பா கோனார் மாடு வெற்றி பெற்றது. தோட்டா குத்தம் சார். காவல்துறை அதிகாரி ஐயா, நீங்க சேஃப்டியா இருங்க, நீங்க தான் சேஃப்டி எங்களுக்கு வேணும். கடைசி வரைக்கும் நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பாத்துக்கங்க. தம்பி கவரை போடுங்க. KPM மாடுக்கு கவரை போடுங்க. அப்பா ஜல்லிக்கட்டு பேரவை PR சார்பா வந்த மாதிரியா ஐயா, PR சார்பா வந்த மாடு KPM வத்ரா KPM கருப்பா கோனார் மாடு. 500 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன் மாடு. இந்த மாடு 500 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் கவரை போட்டுக்குங்க. அண்ணே கவரை போடுனே, இறங்குங்க. கவரை போடுவே இறங்காது. ஏய் தம்பி 7 கிலோ இருக்க, போட்டா தெரிச்சு போகும், பாத்துக்க. போட்டா தெரிச்சே போகும். ஹலோ, அருமையான மாடு, கவரை போடுங்க. மாட்டுக்கார் கவரை போடுங்க. ஏ தம்பி வாயா, மாட்டுக்காரு பச்சை கவரு வாயா. ஏண்டா எல்லா பேரும் நீங்க இந்த சின்ன பையனத்தை கூப்பிட சொல்றீங்களா பாவத்தை? அண்ணே சார் இப்ப வாங்க, வண்டி நீங்க வண்டி வரலாம், இப்ப வாங்க, பின்னாடியே வாங்க.
வாங்க சார். எப்போ அப்படி ஆத்தே ஓடுகிறா ஓட்டையில ஓடுகிறா சாமி. ஃபர்ஸ்ட் எய்டு தூக்கிட்டு போங்க. பின்னாடி காயமான்னு பாத்துக்கிறா தம்பி. இல்ல இல்ல வா, அப்ப திருப்பி வா, உள்ள வா. அண்ணே வண்டி வாங்க சார், வாங்க சார் வண்டி அப்படியே பின்னாடி வானே. அண்ணே வானே, வண்டி லைட் உடஞ்சா மாத்தி கொடுத்துருவாரு, எங்க மாவட்டம் மாத்தி கொடுத்துருவாரு. வாங்க வானே, லைட் உடஞ்சாலும் எது உடஞ்சாலும்
சார் அந்த வண்டி பின்னாடி வரட்டும் சார்.
எப்பா வாங்க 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 சார், அப்படியே வாங்க
சார் அப்படியே வாங்க, பின்னாடி அணைச்சு வாங்க சார். வாங்க வாங்க
வாங்க சார், வாங்க அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. தம்பி கவலைப்படுறா.
பின்னாடி வாங்க, கவுரு போடுங்கப்பா. அண்ணா பின்னாடி வாங்கண்ணே.
இல்லை ராமகிருஷ்ணன் இருடா. அல்ல வாங்க சார், அப்படி சுத்தி கூட வாங்க வாங்க வாங்க. இந்த மாட்டுக்கார் வாப்பா, இந்த குட்டை மாட்டுக்கார் வா.
அண்ணே இந்த குட்டத்தங்க மாட்டுக்கார் எங்கண்ணே இருக்கீங்க? கொஞ்சம் வாங்கண்ணே, கவுரு இழுங்கண்ணே. அண்ணே அண்ணே நம்ம வீரர்கள் இழுங்கண்ணே கொஞ்சம் வாங்க. அண்ணே இந்த குட்டை மாட்டுக்காரங்க கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே, வாடி வாசலுக்கு வாங்க. இந்த கவுரு போட்டது நம்ம வீரர்கள் இழுங்கண்ணே கொஞ்சம் வாங்க.
ஏப்பா இரா ஒரு நிமிஷம். அண்ணே இந்த குட்டியானை வானே, பின்னாடி வானே. அண்ணே பின்னாடியே வாங்கண்ணே, குட்டியானை வாங்கண்ணே. ஐயா நீங்க உள்ள தள்ளி நின்றுக்குங்க, நீ பின்னாடி வாங்க. இந்த மாடு கவர் போட முடியாது அவளுக்கு.